டே மண்டு, சாட்டாச்சோன்னா? சரி கொஞ்சம் உட்கார், நேக்கு கொஞ்சம் கையை வலிக்கிறது, நான் சொல்லிண்டு வரேன், சமத்தா எழுது, தெரியறதோ? ஆகட்டும் மாமா. லெட்டரா? எதா இருந்தா என்னடா நோக்கு, சொல்வதை எழுதாண்டா. ஆஹா, இதோ லெட்டர் பேப்பர் எடுத்துட்டு வரேன், பார்க்கணும் உன் சாமர்த்தியத்தை, எந்த லெட்டர் பேப்பர் எடுத்துட்டு வர்றேன்னு. ஏன் ஜேர்னலிஸ்ட் லெட்டர் பேப்பர் தானே? மண்டுன்னா சரியாத்தானே இருக்குது. இப்போ திவான் பகதூர் தீர்த்தகிரி முதலியாருக்கு லெட்டர் எழுதணும், அதற்கு இந்த லெட்டர் பேப்பர் ஆகாது. போய் ராகவாச்சாரியார் பிரசிடெண்ட் ராமபக்த ஜனசபான்னு இருக்கே, அந்த லெட்டர் பேப்பர் எடுத்துட்டு வாடா. அனுமார் பிளாக் போட்டிருக்கே, அதுதான்டா மண்டு, அதுதான். மாமனும் மருமானும் அப்படித்தான் வேடிக்கையாக பேசிக்கொள்வது வழக்கம். எங்கேயும் என்று சொல்லவில்லை, ராகவாச்சாரியாரத்திலே அப்படித்தான் வழக்கம். ஏண்டி இன்னைக்கு நம்ம ருக்கு பலே பேஷா இருக்காளே, ஆத்துக்காரன் பார்த்தானோனா மயக்கம் அடிச்சு விழுந்துருவான் என்று ராகவாச்சாரியார் கூறுவார். சில சமயம் தன் குமாரி ருக்குவே கூட கேட்பார், என்னடி அது தாடையை தடவிண்டு நிற்கிற, சுந்தரம் கடிச்சிட்டானோ என்று. சுந்தரம் ருக்குவின் புருஷன். அவன் மாமனார விளையாட்டு போல எனக்கு தெரியாதே என்று மாமனாரிடம் வேடிக்கையாக பேசுவான். மண்டு, அதாவது மற்றொரு மருமான், உறவினன் முறை, பெண் கொடுத்து ஊர்ஜிதம் செய்யவில்லை, பெண் வேறே இல்லாததால் வேலை வாங்கித் தருவதாக கூறி அழைத்திருந்தார் வரதனை. அவனுக்குத்தான் அந்த மண்டு பட்டம். மண்டு லெட்டர் பேப்பருடன் வந்து உட்கார்ந்தான் எழுதுவதற்கு. ஐயர் துவக்கினார். ஸ்ரீமான் திவான் பகதூர் தீர்த்தகிரி முதலியார் அவர்களுக்கு என்று கூறினார். மண்டு மளமளவென்று எழுதி கழுக்கு என்று கூறினான். டே ஸ்ரீராமஜெயம் போட்டாயோ என்று கேட்டார் ராகவாச்சாரியார். இல்லையே, சொல்லலையே என்றான் மண்டு. போடா, இதை கூட சொல்வாளாக்கும் என்றார். அதையும் எழுதிவிட்டு மேலும் சொன்னார், முதலியார் அவர்களுக்கு சர்வமங்களானி இஷ்ட சித்திரஸ்து என்று கூறினார் ராகவாச்சாரியார். மண்டு எழுதி கொண்டிருக்கையில் ராகவாச்சாரி, அவன் இஷ்டம் என்ன தெரியுமோ, ஊர்த்தாலியா இருக்கணும், திவான் பகதூர் முதலியார் என்றால் தேசமே நடுங்க வேணும், கவர்னர் பங்களாவை விலைக்கு வாங்கணும், இப்படி எல்லாம் இருக்கும் என்று வர்ணித்தார். எழுதுவதை நிறுத்திவிட்டு மண்டு, ஏமாமா அவ்வளவு பேராசக்காரனா, அப்படிப்பட்டவனுக்கா சர்வமங்களானி இஷ்ட பிஸ்திரஸ்து என்று சொல்றேளே என்று கேட்டான். சொன்னதை நீ எழுதேண்டா, நான் சொன்னா அவன் ஆசையெல்லாம் சித்தி ஆகிறதோ, அவனுக்கு அதனால லாபம் இல்லை, அந்த வார்த்தையை சொல்றதால நமக்கு நஷ்டம் என்ன, சும்மா எழுதி அனுப்பினா பய பல்லிழுப்பான், வேற என்ன, எழுது என்றார். எழுதினான். ராகவாச்சாரி மேலும் சொல்ல ஆரம்பித்தார். நான் எவ்வளவு கஷ்டம் நேரிட்டாலும் பரத்தியாரிடம் சொல்கிற வழக்கமே கிடையாது. இதை சொன்னது மண்டு எழுதவில்லை, சிரித்தான். மாமா என்ன போடு போடுறீர், வாசல் கூட்டுகிறவாளிடமிருந்து வருகிறவா போகிறவா ஒவ்வொருவரோடும் கஷ்ட சமாச்சாரம் சொல்லத்தானே உமக்கு பொழுது இருக்கு, பரத்தியாரிடம் சொல்றதே கிடையாதுன்னு எழுதி சொல்றீரே என்று மாமாவை கேட்டான். மண்டுதானே அவன். மாமாவின் பிரத்யேக முறைகள் மாமி காதிலே வைர ஓலையாகவும் ருக்கு கழுத்திலே செயினாகவும் பெரிய மருமான் கையில் ரிஸ்ட் வாட்சாகவும் விளைந்ததை அவன் அறிவானா? மாமா எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவனுக்கு விளக்க முடியும்? முறைத்து பார்த்தார். அவன் எழுதினான்.
என் மகன் பஞ்சு பிஏ வகுப்பில் படிக்கிறான் என்பது தங்களுக்கு தெரியும் என்றார். பேசாமல் எழுதினான் மண்டு. ஏண்டா இதற்கொன்றும் கேட்கலையோ? எப்படி பஞ்சு என்று கூறலாம்? அவன் தான் ஆர்பி நாதன் என்று கையெழுத்து போடுகிறானே என கேட்பது தானே என்று கேலி செய்தார் ராகவாச்சாரி. பஞ்சநாதன் மகன் பெயர். அவர் அதைத்தான் பஞ்சு என்று குறிப்பிட்டார் அன்பு சுருக்கமாக. நாகரிக சுருக்கமாக பையன் ஆர்பி நாதன் என்று எழுதுவதுதான் வழக்கம். விஷயம் அவ்வளவு பிரமாதமில்லை என்று மண்டு தள்ளிவிட்டான். மேலே சொல்லுங்க மாமா என்று கூறினான். பஞ்சுவுக்கு காலை செலவு தருவதற்கு நான் படுகிற சிரமம் இருக்கே, அது சாட்சாத் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்குத்தான் தெரியும் என்றார் ராகவாச்சாரியார். உம் போட்டான் மண்டு எழுதி கொண்டே. அதிலும் இந்த மாசம் ராமபக்த ஜனசபா வருஷாப்திக்காக செலவு ஏராளமாக பிடிச்சு விட்டது என்றார். எழுதினான். அந்த வருஷ விழாசாக்கிலே வாங்கின திராட்சையும் பாதாமும் முந்திரி பருப்பும் வேட்டியும் வெள்ளி வட்டிலும் வேறு பல பல சாமான்களும் வீட்டிலே எங்கெங்கு உள்ளன என்பது மண்டுவுக்கு தெரியும். தெரிந்து என்ன செய்வது? ராகவாச்சாரி சொல்லுகிறபடி எழுதத்தானே வேண்டும். ஆகையாலே என் மீது ரொம்ப தயவு வைத்து பையனோட ஒரு ஐம்பது ரூபாய் தர வேணும் என்றார். ஐம்பதா என்று ஒருமுறை கேட்டுக்கொண்டான் மண்டு. ஏனெனில் அவனுக்கு சந்தேகம், பஞ்சநாதனுக்கு பணம் தேவையா என்பதிலேயே. ரேடியோ நாடகத்திலே நடித்ததற்காக பஞ்சநாதனுக்கு கிடைத்த இருபது ரூபாய் கூட அவன் அப்பாவுக்கு மணி ஆர்டர் செய்திருந்தான். அந்த சந்தோஷத்திலே பகவானுக்கு அக்கார வடசல் கூட செய்தார்கள். அப்படி இருக்க ஐம்பது ரூபாய் எதற்காக பஞ்சுவுக்கு என்று சந்தேகம். ஆமாம், ஐம்பது தான் முட்டாளே, அவ்வளவு பெரிய ஆசாமியிடம் ஐந்து பத்து கேட்பாளோ? நாம் என்ன அவ ஆத்துல வண்டி ஓட்டுறவாளா என்று விளக்கம் உரைத்தார் ராகவாச்சாரி. இந்த ஐம்பது இந்த சமயம் எனக்கு ஐநூறுக்கு சமானம் என்று கூறினார் ராகவாச்சாரி. மண்டுவுக்கு இதுவும் புரியவில்லை. ராகவாச்சாரியாரின் அண்ணன் உள்ளூர் புரோகிதர். அவர் எந்த வீட்டில் எவ்வளவு கொடுத்தாலும் கொடுத்தது கொஞ்சமாக இருந்தாலும் அதையே அதிகமாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று கூறச் செய்பவர். ராகவாச்சாரியார் புதிய முறை புரோகிதர் தானே. தங்களுடைய தர்ம சிந்தனையையும் தயாள குணத்தையும் என்று சொன்னார் ராகவாச்சாரி. எழுதிவிட்டான் மண்டு. வாசகத்தை முடிக்காமல் யோசிக்கலானார் ராகவாச்சாரி. ஏமாமா தயாள குணத்தையும் எழுதிவிட்டேன் என்றான் மண்டு. இரடா, ஸ்துதி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அதிலும் அந்த பயலுக்கு உச்சி குளிரும். தர்ம சிந்தனை தயாள குணம் போதாது, இன்னும் ஏதாவது சேர்க்கணும். என்ன போடலாம் சொல்ல நீதான் என்று மண்டுவையே கேட்டார். பிராமண பக்தின்னு போடுவோமா என்று யோசனை சொன்னான் மண்டு. பித்துக்குளி, அந்த வார்த்தையை போடவே விடாது. இப்போ பிராமண பக்தினாலே கேலி பேசுறவா ஊரெல்லாம் அதிகமாகி விட்ட காலம். இவன் கூடத்தான் ஏதோ நமக்கு சமயா சமயத்தில் ஒத்தாசை செய்கிறானே தவிர மற்றவாளிடம் பேசுகிற போது இந்த பாப்பாரப்பயலுக என்றுதான் நம்ம சமூகத்தையே வைகிற வழக்கம். ஒரு தடவை அவன் திமிரப்பாரடா, ஏன் எதிரிலேயே வைதான் என்று திவான் பகதூரின் குணத்தை விளக்கினார் ராகவாச்சாரி. உண்மை எதிரிலையா சும்மாவா இருந்தீர் மாமா என்று கேட்டான் மண்டு. சும்மா இராம அவனோட சண்டைக்கா நிற்பாளா? காரியம் பெருசா வீரியம் பெருசா? நான் பேசாம கேட்டுண்டு தான் இருந்தேன். அவனுக்கே பிறகு நான் இருக்கிறேனே ஒரு சமயம் கோபிப்பேனோன்னு சந்தேகம். உடனே என்னை பார்த்தான் சிரிச்சுண்ட. ஏன் சாமி நம்ம சமூகத்தை குறை பேசுறானா இவன்னு கோவமா என்று கேட்டான். அதெல்லாம் இல்லை முதலியார்வாள், லோகாச்சாரப்படிதானே சொன்னேன் என்று ஒரு ஓடு போட்டேன். பயலுக்கு பிரமாதமான திருப்தி.
உங்கள் விஷயம் தனி சாமி. உங்களைப் போலவே குணமும் மனமும் உள்ள பிராமணால குறை சொல்லலை, மற்றதுகளைத்தான் திட்டினேன் என்று சமாதானம் பேசினான். வழக்கமாக தருவதை விட அன்று ஒரு பத்து ரூபாய் அதிகமாக தந்தான். அதாவது நம்ம நரசிம்மச்சாரியார் இங்கே ராமாயணம் படித்தார அந்த பட்டாபிஷேக செலவுக்கு. அப்படிப்பட்டவன் அந்த திவான் பகதூர் என்று கூறினார் ராகவாச்சாரி. மேலும் சிறிது யோசனைக்கு பிறகு தர்ம சிந்தன தயாள குணத்துடன் பகவத் கடாட்சம் பெற்ற என்ற பதத்தை சேர்த்தார். வாசகத்தை பூர்த்தி செய்ய பகவத் கடாட்சம் பெற்ற தங்களை போன்றவாளுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை என்று கூறினார். கடிதம் முடிந்தது. மண்டு சோம்பல் முறித்தான். ராகவாச்சாரி, கையோடு கையா இன்னும் ஒரு லெட்டர் எழுதிவிடு பஞ்சுவுக்கு என்றார். மண்டு எழுத உட்கார்ந்தான். ஜேர்னலிஸ்ட் பேப்பர் எழுடா என்றார். சிரஞ்சீவி பஞ்சநாதனுக்கு ஆசீர்வாதம். இன்று இதே தவாலில் திவான் பகதூர் தீர்த்தகிரி முதலிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். உனக்கு அவசரமாக ஐம்பது ரூபா தரும்படி தருவான். அதை வாங்கி கொண்டு உனக்கு அஞ்சோ பத்தோ செலவுக்கு தேவையான எடுத்துக்கிட்டு மீதி பணத்துக்கு ஆறு கஜத்தில் ஆரஞ்சு கலரில் பெங்கால் சில்க் சேலை விற்கிறதாமே சைனா பஜாரில், அதை உன் அக்காவுக்காக உடனே வாங்கி அனுப்புவோம். அடுத்த வியாழக்கிழமை இங்கே ஜில்லா கலெக்டர் வர்றார். என்னமோ சைனியத்துக்கு நிதி திரட்டவான். அதில் நம்ம ருக்கு எதிராத்து ராஜம் நம்ம கோடி வீட்டு செவிட்டு சீமானின் பாரியா இருக்காளே சம்பவம், இவாளெல்லாம் பெங்கால் டான்ஸ் ஆட போகிறாளாம். ஆனதாலே புடவை அவசரம். தீர்த்தகிரி முதலி கொஞ்சம் முன்கோபி, வள்ளுன்னு விழுவான். சட்டை செய்யாமல் கொஞ்ச நேரம் இருந்தால் பணத்தை தந்துடுவான். பக்குவமாக பேசணும் அவனிடம். முகஸ்துதியில் ரொம்ப பிரியம். பெரிய கருமி இருந்தாலும் நம்மிடம் பணம் தருவதற்கு மறுக்க மாட்டான். அவன்தான் நம்ம ராமபக்த ஜனசபாவுக்கே போஷகன். திவான் பகதூர் பட்டம் அவனுக்கு கிடைச்சதுக்கே அதுதான் காரணம்னு சொல்லி வச்சிருக்கேன். சமயம் வாச்சா நீயும் சொல்லு, எப்படியும் பணத்தை வாங்கிடு, அசராட்டம் இருந்து விடாதே. இது மகனுக்கு தகப்பனார் அனுப்பும் கடிதம். இதனை சிரமமின்றி மண்டு எழுதிவிட்டான், குறுக்கு கேள்வியை கேட்காமல். ஏனென்றால் ராகவாச்சாரியாரின் முறையை புரிந்து கொண்டான். அடடே, மறந்து விட்டேன், இன்னும் ஒரு வரி சேர்க்கணும் பஞ்சு லெட்டரில் என்று சொன்னார் ராகவாச்சாரி. சொல்லு மாமா, இடம் இருக்கு என்றான் மண்டு. தீர்த்தகிரி வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் உலர்ந்த உதிரி புஷ்பமும் மஞ்சத்தூளும் ஒரு காகித பொட்டலத்தில் மடித்து எடுத்துக்கொண்டு போய் அப்பா ஊர்லேருந்து அனுப்புனார்னு கொடு என்று கூறி கடிதத்தை பூர்த்தி செய்தார். ராகவாச்சாரியாரின் தபால்கள் பயணப்பட்டன. பெங்கால் சில்க் சேலையை பற்றிய நினைப்புடன் ருக்கு நடைபழக ஆரம்பித்தாள். அதுவே ஒரு புது தினுசு டான்ஸாக இருந்தது. தபால்கள் போய் சேர்ந்தன. ஆனால் முதலியாருக்கு சேர வேண்டிய கடிதம் பஞ்சுவுக்கும், பஞ்சுவுக்கு சேர வேண்டிய கடிதம் முதலியாருக்கும் போய் சேர்ந்தன. பெங்கால் சில்கா கிடைக்கும். திவான் பகதூர் தீர்த்தகிரி முதலியார் ராகவாச்சாரியாரை அயோக்கியன், நன்றி கெட்டவன், நயவஞ்சகன், அவனை என்ன செய்கிறான் பார் என்று ஏசி பஞ்சுவையும் உதைப்பதாக மிரட்டியதையும் பற்றி விரிவாக எழுதி முதலியார் விலாசமிட்ட கவரில் பஞ்சுவுக்கு எழுதிய கடிதத்தையும் பஞ்சுவுக்கு அனுப்பிய கவரில் முதலியாருக்கு எழுதிய கடிதத்தையும் மண்டு கைதவறி வைத்து அனுப்பிவிட்டதால் நேரிட்ட விபரீதத்தையும் விளக்கி பஞ்சு தன் தகப்பனாருக்கு விரிவாக கடிதம் எழுதின பிறகே மண்டுவால் வந்த ஆபத்தை ராகவாச்சாரி உணர்ந்து சோகித்தார்.
சொன்னதைத்தானே எழுதுன என்று மண்டு முணுமுணுத்தான். தாளையில் அடித்து கொண்ட ராகவாச்சாரி, நீ இல்லடா மண்டு, நான் மண்டு, உன்னை கொண்டு இந்த காரியத்தில் இறங்கினேனே, என்ன சொல்லணும் என்றார். கொஞ்ச நேரம் யோசனையில் ஆழ்ந்துவிட்டு, டே மண்டு வா, உன்னை விட்டாலும் வேறு கதி இல்லை எனக்கு, போய் ஜேர்னலிஸ்ட் பேப்பர் எடுத்துட்டு வாடா என்று கூப்பிட்டு சோகமப்பிய குரலிலே சொன்னார் ராகவாச்சாரியார். மௌனமாக மண்டு எழுதினான். ராமபக்த ஜனசபா. இவ்வூர் ஸ்ரீ ராமபக்த ஜனசபாவின் போஷகராக இருந்து வந்த திவான் பகதூர் தீர்த்தகிரி முதலியார் ஆச்சார விரோதமாக நடந்து வருவதாக மேற்படி சபா தலைவர் ஸ்ரீமான் ராகவாச்சாரியார் அவர்களுக்கு மெம்பர்கள் புகார் செய்து கொண்டதன் பேரில் தலைவர் விஷயத்தை பரிசீலனை செய்து புகாருக்கு ஆதாரம் இருப்பது தெரிய வந்ததால் மேற்படி சபாவின் போஷகர் ஸ்தானத்திலிருந்து மேற்படி தீர்த்தகிரி முதலியாரை நீக்கிவிட்டார். அன்னார் மீது சாட்டப்பட்ட பல குற்றச்சாட்டுகளிலே முக்கியமானது அவர் ஒரு பிராமண விதவையிடம் முறை தவறி நடந்து கொண்டிருக்கிறார் என்பதாகும். யாருக்கு மாமா அனுப்ப, தெளிவாக சொல்லிடும் என்று பயந்து கேட்டான் மண்டு. இது ஒரு பத்து காப்பி எடுத்து மித்திரன், இந்து, விகடன், மணி போன்ற சகல பத்திரிகைகளுக்கும் அனுப்பிடு என்று உத்தரவிட்டார். மண்டு அதை நிறைவேற்றினான். பிறகு மீண்டும் பயந்த குரலில் ராகவாச்சாரியாரை, மாமா கோவிக்காம இதை மட்டும் சொல்லிடும், அந்த பிராமண விதவை யார் என்று கேட்டான். நம்ம கமலிதான் என்றார் ராகவாச்சாரியார். கமலி அவருடைய சகதர்மினிக்கு ஒன்று விட்ட தங்கை. வணக்கம்.